ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்காக sukra peyarchi palangal அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனி கெடுதல் பண்ணுவார், குரு நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார், புதன் வருமானத்தையும் வியாபாரத்தையும் மேம்படுத்துவார். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. அறிவார்த்தமான விஷயங்களை புதன் கொடுப்பார். சந்திரன் மனசு சார்ந்தவர், சுக்கிரன் களத்திரக்காரகன், சூரியன் பித்ருகாரகன். நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் இன்க்ளூடிங் ராகு கேது கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பான்னா குரு பகவானோ செவ்வாயோ தரமாட்டாங்க. முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு நற்பலன்களை நீங்க நீங்களா கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த தைரியத்தையும் அந்த ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய பகவான் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உனது நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட நண்பனை சொல், உனது கேரக்டரை சொல்கிறேன்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா அமைஞ்சிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்ல நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து நல்லவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஏமாற்று பேர் வழியாக இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை வந்து எல்லாரும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுக்கிரன் கொடுப்பாரு. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்பொழுது sukra peyarchi? ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு sukra peyarchi நடக்கிறது. sukra peyarchi எங்கேருந்து நடக்கிறது அப்படின்னு கேட்டால், sukra peyarchi வந்து இப்போ வந்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துக்கு போனால் கெடுபலன்களை தர வேண்டும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை அந்த கன்னி ராசிக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
எந்த ராசிக்கு சார்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ராசிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும். ஒரு சிலர் ஒரு ரெண்டு ராசியை தவிர அது என்ன ராசிங்கிறது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்கள். அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை கன்னி ராசியில் நீச்ச பங்க பலனை தருகின்ற வகையில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்லது தான் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலருக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாலின பெண்கள் ஆண்களால் ஏற்பட்ட அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறதுன்னு இப்பொழுது பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பிற்குரியவர்களே, மகர ராசிக்கு பெரிய யோகத்தை தரக்கூடிய வகையில தான் இந்த sukra peyarchi இருக்க போறது. எட்டாம் இடத்துல இருந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த இடத்துக்கு போயிட்டு நீச்ச பங்க பலனை அடைகிறார். பத்தாம் வீட்டு அதிபதி ஐந்து பத்துக்குடைய சுக்கிரன் நீச்ச பங்க மலை அடைவதுங்கிறது வந்து மகர ராசிக்கு ராஜயோகத்தை தரும். எப்படிப்பட்ட யோகத்தை தரும்னா வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, பதவி உயர்வு, படிக்கிற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் மிளரக்கூடிய வாய்ப்பு, அறிவாற்றலில் முன்னேற்றம் ஏற்படுதல், எல்லாம் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய யோகமான காலகட்டம் இந்த ஒரு இருபத்தஞ்சு நாட்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இழந்த வேலை வாய்ப்பை மீண்டும் பெறுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்கள் மீது படிந்த கரையை போக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தை வழியில சில நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். சில சொத்து பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். இரண்டாம் இடத்துல இருக்கிற சனியின் பார்வையில எட்டாம் இடத்துல சூரியன் இருக்காரு. அதனால அரசு அதிகாரிகள் வகையில எதிரியாக செயல்பட்ட நபர்களே உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி தேவையில்லாத பேச்சுக்களுக்கு காரணமாக இருந்தவங்களே உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு நாள்ங்கிறது உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். பூர்வ புண்ணிய பலத்தை கொடுக்கின்ற காரணத்தினால முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. முன்னோர்களின் ஆசீர்வாதம் மட்டும் இல்லாம குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். உங்க குடும்பமே சந்தோஷமா இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க கேட்கலாம், இரண்டாம் இடத்துல சனி இருக்காரே சார், குடும்பஸ்தானத்துல சனி, பணப்பற்றாக்குறை இருக்கு. பணப்பற்றாக்குறை இருக்கும், இல்லைன்னு சொல்ல, ஒன்றரை மாசத்துக்கு இருக்கும், அக்டோபர் மாதம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பணப்பற்றாக்குறை குறையக்கூடிய யோகம் ஏற்படும். உங்ககிட்ட ஒரு புத்துணர்ச்சியும் புது தெளிவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கவலைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடுமாற்றங்கள், சுணக்கங்கள், செலவுகள், விரயங்கள் எல்லாம் விலகி வியாபார முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுக்காக நீங்கள் செய்த செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இதுநாள் வரை உங்களுக்கு மரியாதை கொடுக்காமல் இருந்த உடன்பிறப்புகள் இப்ப திடீர்னு உங்க பேர்ல பாசத்தை பொழியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள்.
சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் லாபத்தை ஏற்படுத்தும். எதிர்மறை நண்பர்கள் சக பணியாளர்களாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாங்கன்னா எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் அவர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல மன பொருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்கள் மீண்டும் குடும்பத்துடன் ஒன்றிணைவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில கடந்த ஏழு வருஷமா எட்டு வருஷமா பட்ட அவமானங்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்கக்கூடிய மருந்து பூசும் யோகமான காலமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஸோ உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இளைய சகோதரர்களை காட்டிலும் இளைய சகோதரிகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்கள். அதே சமயம் வெற்றி செய்திகள் வருவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அம்பாள் வழிபாடு மட்டுமே உங்களுக்கு இந்த மாதம் உறுதுணையாக இருக்கும். அம்பாளை வழிபட்டு வாருங்கள். துர்கா சப்தஸ்லோகி, லலிதா சகஸ்ரநாமம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், ஸ்ரீ சூக்த பாராயணம், இப்படி அம்பாளுக்கு உண்டான மந்திரங்கள் என்னெல்லாம் தெரியுமோ அத்தனையும் சொல்லிடுவாங்க. ஒண்ணுமே தெரியலையா? சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே எனும் மாமந்திரத்தை சொல்லி வாருங்கள். உங்களுக்கு மனதிற்கினியவை உங்களை தேடி வந்து சந்தோஷமாக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அநேக விதமான நற்பலன்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, பண நிம்மதி போன்ற அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த இருபத்தைந்து நாட்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை தெளிவுபடுத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.